வணக்கம் tamil நண்பர்களே, tamil சமூக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரபல சீரியல் நடிகைக்கு கூடிய விரைவில் திருமணம் நடக்க போகுது. இதனால் அவங்க சீரியலை விட்டு இப்போது விலகிட்டதாகவும் தகவல் வெளியாக இருக்குது. அவங்க யார் என்னன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஜீ தமிழில் மதியம் 2 மணிக்கு ஒளிபரப்பாகிற serial தான் kana serial. இந்த சீரியலில் லீடு ஹீரோயினாக அன்பரசின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவங்க தான் dharshana அவங்க. dharshana அவங்களுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி தான் அபிஷேக்ன்றவங்களோட திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சுது. dharshana அவங்க டாக்டர் போலவே அபிஷேக் அவர்களும் டாக்டராக பணிபுரிஞ்சிட்டு வராரு. இந்த நிலையில் இவங்களுக்கு இன்னும் சில மாதங்களில் திருமணம் நடக்க போகுது. இதனால் இவங்க இப்போது சீரியலை விட்டு விலகிட்டதா தகவல் வெளியே இருக்கு. kana சீரியலில் இன்னும் ஒரு சில எபிசோடுகளில் தான் dharshana அவங்க நடிக்க போகிறதாகவும் அதுக்கப்புறம் வேற ஒருத்தங்க தான் அன்பரசியாக வரப்போகிறதாகவும் தகவல் வெளியே இருக்குது. dharshana அவங்க திரும்பவும் serial நடிப்பாங்களா என்னன்றது இன்னும் தெரியல. dharshana அவங்கள kana சீரியலில் நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுவீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். புது அன்பரசியாக kana சீரியலில் யார் வர போகிறாங்கன்ற தகவலும் கூடியவரோட நாங்கள் இங்கே கொடுக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.